ஹாய் எவ்ரிவன், இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான மல்டிப்ளிகேஷன் ட்ரிக் வந்து பார்க்க போகிறோம். மல்டிப்ளிகேஷன் ட்ரிக் வந்து நம்ம புதுசு புதுசாக பார்க்கும்போது நமக்கே வந்துட்டு மேக்ஸ் மேலே ஒரு ஈகர் வரும், நம்ம இன்னும் என்னென்ன ட்ரிக்லாம் வந்து கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி மல்டிப்ளிகேஷன் ட்ரிக் தான் பார்க்க போகிறோம். எவ்வளோ பெரிய நம்பருக்கு பார்க்க போகிறோம் அப்படின்னா ஃபோர் டிஜிட் நம்பருக்கு பார்க்க போகிறோம் இன்றைக்கி. இப்போது நைன் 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 ஃபோர் இந்த மாதிரி வந்துச்சுன்னு வைங்க ஒரு நம்பர். இப்போ இந்த மாதிரி வந்துட்டு நைன் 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 வந்து சிக்ஸ் வந்திருக்கு. Nine thousand nine hundred and ninety six, nine thousand nine hundred and ninety four இந்த ரெண்டு நம்பரையும் மல்டிப்ளை பண்ண சொல்லி கேட்டாங்கன்னா இதுக்கு நம்ம எப்படி ஆன்சர் எழுதுறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இதுக்கு வந்து சிங்கிள் ஸ்டெப்லேயே நான் ஆன்சர் வந்து எழுதிருப்பேன். எழுதி காட்டட்டுமா? சிங்கிள் ஸ்டெப்பில் இதுக்கான ஆன்சர் என்னன்னு சொல்லிட்டு நான் எழுதட்டுமா? இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா nine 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 zero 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 twenty four இதான் வந்து இதுக்கான ஆன்சர். இன்னொன்று பார்த்தீங்கன்னா nine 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 seven nine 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 three. இப்போ இதுக்கு ஆன்சர் நான் எழுதட்டுமா? சிங்கிள் ஸ்டெப்பே நான் ஆன்சர் வந்து எழுதுவேன். இதுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னா nine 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 zero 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 twenty one. இதான் வந்து இதுக்கான ஆன்சர். இதை வந்து நம்ம செக் பண்ணி உங்களுக்கு வந்து நான் காமிச்சிடுறேன். செக் பண்ணி காமிச்சிட்டேன்னா உங்களுக்கு வந்துட்டு ஓகே அப்படின்னு சொல்லி தோணும். ஸோ இப்போ வந்து நம்ம செக் பண்ணிடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், தெரியுதுங்களா? Nine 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 six into nine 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 four அதான் வந்து நான் போட்டிருக்கேன். ஆன்சர் வந்து பாருங்கள், nine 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 zero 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 two four. நம்ம போட்டிருக்க ஆன்சரும் இதுவும் உங்களுக்கு சேமாக வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். சேமாக வந்திருக்கா? கரெக்டாக வந்திருக்கு. ஸோ அடுத்த நம்பர் செக் பண்ணி பார்த்துடலாம். அடுத்த நம்பர் என்ன போட்டோம்? நைன் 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 செவன் போட்டோம். அடுத்து இங்கே வந்து த்ரீ போட்டோம், கரெக்டுங்களா? அதுக்கு என்ன வந்திருக்கு? Nine nine zero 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 two one வந்திருக்கு. நமக்கு அதே சேம் ஆன்சர் வந்திருக்கா அப்படின்னா நமக்கும் அதே சேம் ஆன்சர் வந்து வந்திருக்குது. ஸோ இது வந்து நான் எப்படி டக்குன்னு போட்டேன் அப்படின்னு சொல்ல தான் உங்களுக்கு வந்து இப்போ சொல்ல போகிறேன். இது வந்து என்ன கண்டிஷன் அப்படின்னா இந்த லாஸ்ட்டில் இருக்க ரெண்டு நம்பரையும் ஆட் பண்ணோன்னா நமக்கு டென் வரணும். சிக்ஸ் ஃபோர் டென் வரணும், செவன் த்ரீ டென் வரணும். பேலன்ஸ் எல்லாம் நைன் நைன் நைனாக இருந்துச்சு அப்படின்னா இந்த கான்செப்ட் வந்து ஒர்க் அவுட் ஆகும். இப்போ இது பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபோர்ஸாக டுவெண்ட்டி ஃபோர் அதை வந்து எழுதிட்டேன். இப்போ நான் நம்பர் எழுதியே உங்களுக்கு வந்து சொல்லி காட்டுறேன். Nine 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 six nine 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 four இந்த மாதிரி இருக்கா? இப்போ இது ரெண்டையும் ஃபஸ்ட்டு மல்டிப்ளை பண்ணுங்கள். மல்டிப்ளை பண்ணிங்க அப்படின்னா சிக்ஸ் ஃபோர்ஸாக டுவெண்ட்டி ஃபோர். நெக்ஸ்ட்டு இங்கே எத்தனை நைன் இருக்குது? த்ரீ நைன் இருக்குது. ஸோ த்ரீ நைனை வந்து எழுதிக்கோங்க. எழுதிட்டு அதுக்கேற்ற மாதிரி ஜீரோ போட்டுக்கோங்க. இப்போ த்ரீ நைன் இருந்துச்சுன்னா இங்கே த்ரீ ஜீரோ வந்து போட்டுக்கோங்க. ஆனால் இந்த கான்செப்ட் வந்து எதுக்கெல்லாம் ஒர்க் அவுட் ஆகும்னா லாஸ்ட்டு டூ டிஜிட்டை ஆட் பண்ணோன்னா நமக்கு வந்துட்டு டென் வரணும். ஸோ டென் வந்துச்சு அப்படின்னா மட்டும்தான் நமக்கு இந்த கான்செப்ட் வந்து ஒர்க் அவுட் ஆகும்.
இது இந்த நம்பருக்குன்னு இல்லை, நைன் சீரீஸில் இருக்க எத்தனை டிஜிட்னாலும் போடலாம். சப்போஸ் இப்போ உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா nine nine six nine nine four அப்படின்னு சொல்லி இருந்துச்சுன்னா அதை மல்டிப்ளை பண்ண சொன்னால் கூட சிக்ஸ் ஃபோர்ஸாக டுவெண்ட்டி ஃபோர். இப்போ எத்தனை நைன் இருக்குது? ரெண்டு நைன் இருக்கா? ஸோ ரெண்டு நைனை போட்டுட்டு அப்புறம் ரெண்டு ஜீரோ வந்து போட்டுக்கோங்க. அப்போ நமக்கு ஆன்சர் என்ன அப்படின்னா nine nine zero zero two four. So இந்த மாதிரி வந்து போடலாம். ஆனால் கண்டிஷன் என்ன அப்படின்னா இந்த மாதிரி நைன் நைன் வந்து லாஸ்ட் டூ டிஜிட் வந்து நமக்கு ஆட் பண்ணால் டென் வரணும். அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்துட்டு இந்த கான்செப்ட் வந்து ஓகேவாயிரும். இப்போ உங்களுக்கான கொஷின் ஒன்று கொடுக்கவா? Nine nine five nine nine five. இப்போ இதை வந்து மல்டிப்ளை பண்ணி என்ன வரும் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இந்த ட்ரிக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து நம்ம சேனலை லைக் பண்ணல, ஃபாலோ பண்ணலன்னா ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.